குழந்தையே, இன்று உன் அப்பன் உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்ற உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனைக்கு இப்பொழுது முடிவு வந்திருக்கின்றது. இந்த வேண்டுதல் முடிச்சு உனக்கு நல்லதை நடத்துவதற்காக வைக்கப்பட்டதா அல்லது உன்னுடைய வாழ்க்கையை கெடுதலை நடத்துவதற்காக வைக்கப்பட்டதா? உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்கள் எல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உன் அப்பன் இந்த செய்தியை தெரிந்து கொண்ட பிறகு அதனை உடனடியாக உனக்கு சொல்லிவிட வேண்டும் என்று நான் வந்திருக்கின்றேன். உனக்கான சந்தோஷங்கள் இந்த வாழ்க்கையில் நிரம்பி இருந்தாலும் ஒரு சில இடங்களில் சில வேதனைகளையும் நீ சந்திக்கத்தான் செய்கின்றாய். உன்னை இந்த வாழ்க்கையில் ஆட்டி படைக்க வேண்டும் என்று உனக்கு கஷ்டங்களை கொடுக்கவும் எப்பொழுதும் சில மனிதர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். இவர்கள் நாம் எவ்வளவுதான் தண்டித்தாலும் எவ்வளவுதான் ஒதுக்கி வைத்தாலும் ஒரு பொழுதும் இவர்கள் அதற்குள் நிற்பதில்லை. அதற்கு என்ன காரணம் தெரியுமா? இவர்கள் இந்த பிறவியில் அவர்களுக்கு கொடுத்த கர்ம பலன்கள் உடைய வாழ்க்கை இதுதான். இப்படித்தான் அவர்களுடைய குணம் என்பதை விதியாகும் பொழுது நாம் எவ்வளவுதான் மாற்ற முயற்சி செய்தாலும் எவ்வளவுதான் இவர்களுக்கு தண்டனையை கொடுத்தாலும் ஒருபோதும் அதிலிருந்து அவர்களை மீட்டெடுக்க முடியாது. என் தங்கமே, இந்த அப்பன் நான் உனக்கு காவலாக எப்பொழுதும் நிற்கின்றேன். உன்னுடைய எல்லை காவல் தெய்வமாக இந்த அப்பன் உனக்காக எப்பொழுதும் உறுதுணையாக உன்னோடு இருப்பவன் என்பதனை நீ நன்கு அறிந்த உண்மைதானே. என் பிள்ளையே, என்னை கண்டதும் இவர்களுக்கு என்ன தோன்றியது தெரியவில்லை. இந்த அப்பன் என் முன்னால் ஒரு வேண்டுதலை இவர்கள் வைத்திருக்கிறார்கள். இவர்கள் வைத்திருக்கின்ற இந்த வேண்டுதல் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக நல்லதை நடத்தி கொடுக்கின்ற ஒரு வேண்டுதல் தான். எந்த நிலையிலும் உனக்கு பிரச்சனை வரும் பொழுது எல்லாம் உன்னை இருக்கின்ற ஒருவர் இந்த வேண்டுதலை அப்பன் முன்னிலையில் வைத்திருக்கிறார் என்றால் என் பிள்ளை, அப்பன் உனக்கு தலைப்பை எழுதி கொண்டு வருகின்றேன் என்றால் உடனே பதற்றம் அடையக்கூடாது. நிச்சயமாக இதற்கு முடிவு நம் அப்பன் நமக்கான ஒரு நல்லதை வைத்திருப்பார் என்பதனை நீ தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இப்பொழுது கேட்க வேண்டும். என்ன பிரச்சனை இருந்தாலும் என்ன துன்பம் இருந்தாலும் நான் உன்னை விட்டு விடுவேனா? உன் பிரச்சனை எடுத்து சொல்கின்ற இந்த அப்பன் அதிலிருந்து உன்னை மீட்டெடுக்க தெரியும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான இந்த சூழ்நிலை நிச்சயமாக இனி என்னவாக மாறினாலும் இந்த வாழ்க்கை உனக்கு நான் கொடுக்கவிருக்கின்ற எல்லா நன்மையையும் என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். எதிர்வரக்கூடிய நாட்களில் உனக்கு நான் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் என்னவென்று நிச்சயமாக புரிந்திருக்க வேண்டும். என்னை உணர்ந்த பிள்ளை ஒரு பொழுதும் நான் சொல்கின்ற வார்த்தையை கேட்டு பயப்பட மாட்டார்கள். தைரியமாக இருப்பார்கள். அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று யோசிப்பார்கள் என்று நம்புவார்கள். இதை என் குழந்தை நீ உணர்ந்தாயானால் இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை விஷயங்களும் உன்னிடத்தில் இருந்து சரியான பதில் நிச்சயமாக கிடைத்து கொண்டே இருக்கும். நீ உன் வாழ்க்கையில் மிக பெரிய நம்பிக்கையாக மாறுவாய். உன் மீது உனக்கு வருகின்ற நம்பிக்கை உன் அப்பன் இப்பொழுது சொல்லப் போகின்ற இந்த வார்த்தையினை நீ மனதார செவி கொடுத்து இருக்கின்றாய். அது உனக்கு நல்லதல்ல என்று சொன்னவுடன் பதற்றமடையாதே. அதில் ஒரு சூட்சுமம் இருக்கிறது என்று உணர்ந்து என் பிள்ளை அப்பன் வார்த்தையை கேட்க வந்த என் பிள்ளை உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும். இந்த அப்பனுடைய ஆசீர்வாதம் என்று உன்னோடு தொடர்ந்து வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, மனது எப்பொழுதும் தேடுகின்ற விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்தது கிடையாது. ஆனால் நீ நடக்காது என்று நினைத்த விஷயங்கள், நீ நடக்காது என்று பல விஷயங்கள் உனக்கு நடக்கிறது. இதை நாம் எதிர்பார்க்கின்றோம் என்பதனை எப்படி நமக்கு நடந்தது, நமக்காக நடந்தது என்று கூறி என் பிள்ளை பல நேரங்களில் நீ சிந்தித்து இருக்கின்றாய். இது போன்ற இந்த வாழ்க்கை நீ பல விஷயத்தை சந்தித்து விட்டாய் அல்லவா? அதுபோலத்தான் இப்பொழுது நான் உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்ற இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நீ எத்தனையோ கஷ்டத்தை பார்த்து இருக்கின்றாய். எத்தனையோ கஷ்டத்தை பார்த்து, ஆனால் இது எல்லாவற்றையும் தாண்டி உனக்கான ஒருவர் உருவாக்கிய என் முன்னால் இருக்கின்ற வேண்டுதலை வைத்திருக்கிறார். இப்பேற்பட்ட ஒரு உறவு உனக்கு அருகில் நீ வைத்திருப்பது அவரை யார் என்று தெரிந்து கொள்ளாமல் இருக்கின்றாய் அல்லவா? இவர் நமக்காக வேண்டுதலை வைப்பவரா என்று என் பிள்ளை எதிர்பார்க்காமல் இருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் நடத்திய இந்த விஷயத்தை நீ என்னவென்று கேட்டால் நிச்சயமாக பெருமகிழ்ச்சி அடைவாய். நமக்கு வயது ஆகிவிட்டது, நமக்கு நடக்கின்றது என்று நினைத்து என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சி அடைவாய். உன்னோடு இந்த அப்பன் நான் இருக்கின்ற நேரம் உனக்கான வேண்டுதலை என்னிடத்தில் வைத்தது யார் என்று அப்பன் சொல்கின்றேன். அவர்கள் என்னிடத்தில் வேண்டுதல் வைத்ததற்கு காரணம் என்னவென்று நான் சொல்கின்றேன். என் குழந்தையே, இங்கு அடுத்தவர்கள் வாழ்க்கையை அழிப்பதற்கு அடுத்தவர்களுக்கு கெடுதல் செய்வதற்கு வேண்டுதல் வைக்கின்ற மனிதர்களைத்தான் இந்த அப்பன் உனக்கு ஒரு நல்லதை நடத்த வேண்டும் என்று சொல்லி ஒருவர் வேண்டுதல் வைக்கிறார் என்றால் இது எனக்கு அபூர்வமாக இருந்தது. இப்படி ஒரு மனிதர் இருக்கிறாரா? இன்னொருவர் நலனை தன் நலனாக கருத்தில் கொண்டு ஒருவர் வேண்டுதல் வைக்கிறாரா என்று சொல்லி இந்த அப்பன் நான் அதனை ஆச்சரியமடைந்தேன். என் பிள்ளையே, உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ உணர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த வாழ்க்கை எது உண்மை எது பொய் என்று நீ அறிய வேண்டிய தருணம் வந்துவிட்டது. உன்னை சுற்றி இருக்கின்ற அத்தனை உறவுகளும் பொய்யாகி போன நேரத்தில் உன்னுடைய இரத்த உறவு ஒன்று உன் மீது உண்மையான அன்பு கொண்டிருக்கிறது என்பதனை நீ உணர வேண்டிய தருணம் வந்துவிட்டது. எத்தனையோ பிரச்சனை இந்த வாழ்க்கையில் வந்த பொழுதெல்லாம் அத்தனையும் உன்னை ஒதுங்கி பொழுதெல்லாம் இந்த ஒரு உறவு மட்டும்தான் உன்னை ஒதுக்கியது கிடையாது. உன்னுடைய கஷ்டத்தை தன்னுடைய கஷ்டமாக ஏற்றுக்கொண்டு எல்லா நேரத்திலும் உனக்கு உறுதுணையாக ஆறுதலாக வார்த்தைகளை சொல்லிக் கொண்டிருந்த இந்த உறவு இப்பொழுது உன் வாழ்க்கையாக இந்த நேரம் உனக்கான வேண்டுதலை என் முன்னால் வைத்திருக்கின்றது. நீ இப்பொழுது உன் வாழ்க்கையில் அர்த்தம் என்ன? முன்னால் அவர்கள் வைத்த வேண்டுதல் நீ நன்றாக இருக்க வேண்டும் என்பதுதான். உனக்கு எல்லாம் நல்லபடியாக நடக்க வேண்டும் என்பதுதான். இப்பொழுது இருக்கின்ற இந்த பிரச்சனையிலிருந்து நீ நல்லபடியாக மீண்டு வர வேண்டும் என்பது எதிர்பார்க்கின்ற விஷயங்களை எல்லாம் உணர்த்து கொடுத்து சொல்லுகிறது. அவர்கள் என்னிடத்தில் கேட்கின்றார்கள். அது மட்டுமா, கஷ்டமோ நஷ்டமோ வாழ்க்கையில் வேதனை எதுவாக இருந்தாலும் எனக்கு சந்தோஷத்தை மட்டுமே அவர்கள் கொடு என்று என்னிடத்தில் கேட்கின்றார்களே, இதுவெல்லாம் இன்று சாத்தியமா? இப்படி ஒரு உறவு உனக்கு கிடைப்பது சாத்தியமா? என் பிள்ளையே, சாத்தியமற்ற ஒரு விஷயம்தான் இன்று சாத்தியமான உன் அப்பன் உன் முன்னால் எடுத்துச் சொல்ல வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, அப்பேற்பட்ட உறவு யார் தெரியுமா? என் குழந்தையே, அது உன்னை பெற்ற தாய். உண்மையாகவே உனக்கு இப்பொழுது உன் தாய் இல்லை என்றால் நீ வருத்தப்படாதே என் தங்கமே. உனக்காக உன்னுடைய குலதெய்வம் இது எல்லாம் நினைக்கின்றேன் என்பதனை என் குழந்தை நீ மறந்துவிடக்கூடாது. என் தங்கமே, இத்தனை விஷயங்களையும் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க இவர் இப்பொழுது என் முன்னால் வேண்டுதலை வைக்கிறார் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உனக்கான வேண்டுதல் எல்லாமும் என்னுடையதாக இருக்கும் பொழுது இவருடைய இந்த அன்பை நான் ஒருபோதும் மறந்துவிட முடியாது. அவர்களிடத்தில் எதையுமே இல்லை என்று என்னால் சொல்லிவிட முடியாது. உனக்கு நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. இந்த வாழ்க்கை என்னவென்று என்னவாக போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் இது. அப்பன் அன்பு உனக்கு நல்லதை செய்ய போகிறது. இவர்களின் அன்பினால் உன் வாழ்க்கை இந்த அப்பன் ஆசீர்வாதங்களும் சேர்ந்து உனக்கு பல நன்மைகளை நடத்தி கொடுக்கிறது. இவர்களின் அன்பினால் அவர்களுக்கு எந்த கெடுதலும் நடக்கப் போவதில்லை. ஆனால் இதை இந்த அப்பன் உன்னிடத்தில் சொல்வதற்கு என்ன காரணம்? இந்த விஷயத்தை உனக்கு சொல்லலாமே, நிறைவேற்றி கொடுத்து இருக்கலாமே. இப்பொழுது உன்னிடத்தில் இதையெல்லாம் எடுத்து சொல்லி இருக்கின்றது என்பதற்கு ஒரு காரணம் வேண்டும் அல்லவா? அப்பன் எந்த காரணமும் இல்லாமல் உன் முன்னால் இதனை கொண்டு வந்து நிறுத்தவில்லை என்பதனை நீ அங்கு அறிந்த உண்மைதானே. அப்படியானால் இதனால் என்ன காரணம் தெரியுமா என் குழந்தையே? சில காலமான சில நேரங்களில் மனவேதனை படும் பொழுது எல்லாம் அந்த கோபத்தை நீ இவர்களிடத்தில்தான் காமிக்கின்றாய். உனக்கு எதுவும் நடக்கவில்லை என்றால் இவர்கள் மீதுதான் வருத்தப்படுகின்றாய். உன்னால் எனக்கு எதுவும் நடக்கவில்லை என்று சொல்லி வேதனைப்படுகின்றாய். என்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் காரணம் நீதான் என்று சொல்லி எந்த விஷயத்தையும் பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் உனக்காக தெய்வத்திடம் முறையிடுகின்றார்கள் அல்லவா? இவர்களின் அன்பை எப்பொழுதும் இதை போன்று இந்த அப்பன் உன்னிடத்தில் சொல்கின்றேன். இவருடைய அன்பு எப்பொழுதும் இந்த வாழ்க்கை முழுவதும் உனக்கு நிறைவாக உனக்கு எதையும் செய்ய துணிகின்ற இவர்களுடைய அன்பினை மதிக்காமல் இருந்துவிடக்கூடாது என்று இந்த அப்பன் உன்னிடத்தில் இதனை சொல்லுகின்றேன். என் குழந்தையே, இந்த நொடியிலேயே உனக்கு நான் சொல்கின்ற வார்த்தை புரிகின்றது என்றால் உன் வாழ்க்கை தெய்வம் அதிகமாக நடமாடத் தொடங்கிவிட்டது என்பதுதான் உண்மை அர்த்தம். இல்லை, நீ சொல்வது எதுவுமே எனக்கு புரியவில்லையே என்று சொல்வாயானால் நீ இன்னும் முழுமையாக தெய்வ சக்தியை உணரத் தொடங்கவில்லை என்றுதான் அர்த்தம். இனி எந்த நிலை கடந்து இந்த வாழ்க்கை உனக்கு நடக்கின்ற நன்மையை எல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். யார் உனக்காக வருகிறார்கள், யார் உனக்காக என்ன செய்வார்கள் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற மாற்றங்களை எல்லாம் சர்வ நிச்சயமாக என் பிள்ளை நீ என்னவென்று தெரிந்து கொண்டு உன்னோடு இருக்கின்றவர்கள் உனக்கு எந்த அளவில் கெடுதல் செய்ய நினைத்தாலும் இவர்களுடைய வேண்டுதலை உன்னை காப்பாற்றும்.
என் பிள்ளையே, நான் எல்லோருக்கும் பொதுவாக ஒரு விஷயத்தை சொல்லி இருக்கின்றேன். ஒரு சிலருக்கு வேண்டுமானால் இவர்களின் அன்பு போலியாக இருக்கலாம். உண்மையான அன்பு கொண்ட பிள்ளைகள் போலியான அன்பு கொண்டவர்கள் கிடைத்து விடுகிறார்கள். இப்படி சிலர் அந்த வாழ்க்கையை நடக்கத்தான் செய்கிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த அப்பன் உனக்கு அந்த விஷயத்தை செய்கிறார் என்பதனை நீ புரிந்து கொண்டு என் பிள்ளையே, எந்த இடத்திலும் கலங்காதே, எந்த சூழ்நிலையிலும் மனம் வருந்தாமல் நிற்காது. நான் உனக்காக இருக்கும் வரை நீ எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கையில் தோற்று போக மாட்டாய் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். நடக்கின்ற ஒவ்வொரு உண்மையும் உன்னை நல்வழிப்படுத்தத்தான் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, கலங்காதே. உனக்கான வேண்டுதல் வைப்பதற்கு நல்ல உள்ளங்கள் இருப்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். வேறு எதனையும் நினைத்து என் பிள்ளை இனி கண்ணீர் சிந்தக்கூடாது. என் குழந்தையே, இது போன்று செய்வதற்கெல்லாம் ஒருவர் இருக்கிறார் என்பது உனக்கு மிக பெரிய விஷயம்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் தனக்கான ஆபத்தை தெரிந்து எனக்கான துன்பத்தை கொடுத்தாலும் பரவாயில்லை, அவருக்கு நன்மையை கொடு என்று சொல்கின்ற அளவிற்கு உன் மீது அன்பு கொண்டு இருக்கின்றார் என்றால் அந்த அன்பிற்கு ஈடிணை இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இந்த அளவிற்கு அன்பு இருக்கிறது என்றால் உனக்கான பாக்கியம் நிச்சயமாக நீ பெற்று கொள்வாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இந்த அப்பனுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.